3 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு தேர்தல் முடிவு வெளியாகி 3 ஆண்டுகளுக்கு பிறகு உச்ச நீதிமன்றத்துல வைத்து ஒருத்தர் போய் வழக்கு போடுறாரு. ஐயா, அவர் போர்ஜரியா ஜெயிச்சிட்டாரு, அவர் ஜெயிக்கல, உள்ளபடியா நான் தாயா ஜெயிச்சேன் அப்படின்னு அவர் கதறுகிறார், கத்துகிறார். உயர் நீதிமன்றத்திற்கு போகிறார். உயர் நீதிமன்றமும் அதை வந்து செவி கொடுக்கல. உச்ச நீதிமன்றத்திற்கு போகிறார். 3 ஆண்டுகள் கழித்து உச்ச நீதிமன்றம் அந்த பெட்டியெல்லாம் திருப்பி கொண்டான்னு சொல்றாங்க. அவ்வளவு பெட்டியும் கொண்டு வந்து தேர்தல் ஆணையம் இதை எதிர்பார்க்கல, தேர்தல் ஆணையம் இதை எதிர்பார்க்கவே இல்லை. 3 ஆண்டுகளுக்கு பிறகு உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதிகள் முன்னாடி திருப்பி என்றாங்க. என்னன்னா தேர்தல் முடிவுகளே வேறு விதமாக மாறுகின்றன. சார் என்ன சார் சொல்றீங்க? பெரிய பிரேக்கிங் நியூஸ் சார் நீங்க சொல்றது. இதெல்லாம் எந்த நாட்டுல நடந்துச்சு? இத்தாலியா, இந்தோனேஷியாவா? இந்தியாவில் நடந்தது. இந்தியாவுல 3 ஆண்டுகளுக்கு பிறகு ஹரியானா மாநிலத்தினுடைய தேர்தல் முடிவுகள் அதிர்ச்சி தரும் செய்தி இது. உச்ச நீதிமன்றத்தை வச்சு எண்ணி இருக்கிறாங்க. எண்ணி நீதிபதியே மிரண்டாரு, அரண்டு போயிட்டாரு. என்ன ஐயோ இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க, அவர் ஜெயிச்சாரு, நீங்க பார்த்தா இவர் ஜெயிச்சிருக்கிறாரு அப்படின்னு நீதிபதிகள் ஆடி போய் நிற்கிறார்கள். இந்தியாவில் தேர்தல் ஆணையம் எவ்வளவு பெரிய தில்லுமுள்ளுகளை செய்கிறது என்பதற்கு இதை விட பெரிய சான்று என்ன வேண்டும்? சார் என்ன சார் இது, எந்த மீடியாலையும் நாங்க பார்க்கலையே சார். எஸ், மீடியாவில் நீங்கள் இந்த செய்தியை பார்த்திருக்க வாய்ப்பில்லை நண்பர்களே. ஊடகங்களில் வெளிவராத இந்த செய்தியை உலகிற்கு உறக்கச் சொல்ல வேண்டியது தமிழ் கேள்வியின் கடமை என்பதால் இந்த வீடியோவை நான் உங்களுக்காக பேசிக்கிட்டு இருக்கிறேன். இது மட்டுமல்ல, இன்னொரு விஷயத்த சொல்றேன். தேர்தல் ஆணையர்கள் நேற்று தெரிச்சு ஓடி இருக்காங்க செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல். தேர்தல் ஆணையர்களை கேள்வி கணைகளால் துளைத்தெடுத்திருக்கிறது அந்த செய்தியாளர் சந்திப்பு. தேர்தல் ஆணையர்கள் திக்கு முக்காடி போய் அம்பலப்பட்டு போய் நிற்கிறார்கள். இன்னைக்கு ராகுல் காந்தி பீகார்ல கிளம்பிட்டாரு பேரணி. பல முக்கிய செய்திகளை அடக்கிய வீடியோ தொகுப்பு இது, முக்கியமான வீடியோ, முழுமையாக பாருங்கள் என்று சொல்லிட்டு வீடியோவிற்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இது போன்ற ஊடகங்களில் வெளிவராத பல செய்திகளை, நுண் அரசியலை அறிந்து கொள்வதற்கு தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எல்லா நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் தமிழ் கேள்வியை பரிந்துரை செய்யுங்கள் என்று சொல்லிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். ஹரியானாவில ஒரு பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷன் நடக்குது. ஹரியானா மாநிலத்துல பானிபட் மாவட்டம், ஹரியானாவினுடைய பானிபட் மாவட்டத்தின் பக்கத்துல, பானிபட்டுக்கு பக்கத்துல ஒரு 25 கிலோமீட்டர்ல ஒரு பஞ்சாயத்து. அந்த பஞ்சாயத்து தேர்தல் நான் இப்ப வாசிக்கிறது மிக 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 ஒரு சில ஆங்கில ஊடகங்களில் மட்டும் வெளியான, அதுவும் அவங்களுடைய வெப்சைட்ல மட்டும் வெளியான செய்தி. அதனாலதான் உங்களுக்கு டிவில எல்லாம் இது வரல, அதனாலதான் யாருக்கும் தெரியல. இப்ப நான் வாசிக்கிறேன். His victory sealed by the first ever recount of an EVM result in the Supreme Court. Mohit Kumar, Mohit குமார்ங்கிறத ஒரு பேரு, வழக்கு தொடுத்த ஒரு பேரு மோஹித் குமார். தேர்ஸ்டே, போன வியாழக்கிழமை, took oath as Sarpanch. சர்பாஞ்ச்னா நம்ம ஊர்ல பஞ்சாயத்து போர்டு தலைவர் மாதிரி, சர்பாஞ்ச் ஆஃப் பூனா லகு வில்லேஜ். பூனா லகு அப்படிங்கிற ஒரு கிராமத்தினுடைய தலைவராக, பஞ்சாயத்து போர்டு தலைவராக மோஹித் குமார் என்பவர் 3 ஆண்டுகளுக்கு பிறகு பதவியேற்றிருக்கிறார். அப்ப இதுக்கு முன்னாடி அங்க யாரு சார் இருந்தா அப்படின்னு கேட்டீங்கன்னா, in the 2022 panchayat polls Kuldeep Singh was declared winner. Kuldeep Singh அப்படிங்கிறவரை ஜெயிச்சிட்டப்பா, நீதான்ப்பா ஜெயிச்சுட்டேன்னு அறிவிக்கிறாங்க. இந்த குல்தீப் சிங்கினுடைய வெற்றியை எதிர்த்து மோஹித் குமார் நீதிமன்றத்துக்கு செல்கிறார். பஞ்சாப், ஹரியானா நீதிமன்றங்கள் எல்லாம் அவருக்கு தீர்வு கிடைக்கல. அவர் எங்க போறாரு? கடைசியா உச்ச நீதிமன்றத்துக்கு போறாரு. 3 வருடம் வழக்கு நடக்குது. பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷன் தானே, என்னத்த மிஷினை கேட்க போறாங்கன்னு நினைச்சு மிஷினையும் இவங்க என்ன செய்யல. இல்லைன்னா மிஷின்ல இருக்கிறதெல்லாம் டெலீட் பண்ணி விட்டுருப்பாங்க. அந்த மிஷினை தூக்கி ஓரமா வச்சுட்டாங்க. இப்ப 3 வருஷம் கழிச்சு திடீர்னு இந்த 11ஆம் தேதி உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணுது, எல்லாத்தையும் கொண்டா, அந்த மிஷினை எல்லாம் கொண்டாயா, அவர் பஞ்சாயத்து போர்டுல அவர் ஜெயிச்சதா சொல்றாரு, நீ ஜெயிக்கலைங்கிற, என்னதான் உண்மை? ஒரே உங்களோட பஞ்சாயத்தா இருக்க தேர்தல் ஆணையத்தோட கொண்டு வா, எல்லாத்தையும் என் முன்னாடி வச்சு எண்ணு அப்படின்னு எல்லாத்தையும் முன்னாடி வச்சு எண்றாங்க. எல்லாத்தையும் முன்னாடி வச்சு எண்ணுனா தேர்தல் ஆணையம் யார ஜெயிச்சதா சொல்லுது? குல்தீப் சிங் அப்படின்னு ஒருத்தரை ஜெயிச்சதா சொல்லுது. ஆனா உள்ளபடியே ஜெயிச்சது யாருன்னு கேட்டீங்கன்னா மொஹித் குமார். கிட்டத்தட்ட 51 ஓட்டு அதிகமாக யார் வாங்கியிருக்கிறா? மொஹித் குமார் வாங்கி வெற்றி பெற்றிருக்கிறார். இப்ப எவ்வளவு இது எதுல நடந்தது? எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல நடந்தது. ஹரியானாவில ஒருத்தர் 3 ஆண்டுகள் போராடியதால் அவருக்கு நீதி கிடைத்திருக்கிறது. இப்படி இந்தியா முழுவதும் பாஜகவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் செய்யக்கூடிய தில்லுமுள்ளுகளுக்கு எத்தனை முடிவுகள், எத்தனை இடங்கள்ல, எத்தனை உள்ளபடியே வெற்றி பெற்ற எம்எல்ஏக்கள் யாரோ, உள்ளபடியே வெற்றி பெற்ற எம்பிக்கள் யாரோ, யாருக்கு தெரியும்? தில்லுமுள்ளு செய்து இவர்கள் இன்னைக்கு இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அநியாயத்தை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும், சொல்லணும். சொந்தங்களே, நண்பர்களே, ரொம்ப முக்கியமான செய்தி இது. இது குறித்து நேற்று செய்தியாளர்கள் கேள்விகளை எழுப்புகிறார்கள். செய்தியாளர் சந்திப்பு நடைபெறுகிறது. ரொம்ப முக்கியம். நீங்க தயவு செய்து, நான் ஒரு சின்ன கிளிப்பிங் காட்டுறேன், நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அந்த செய்தியாளர் சந்திப்பு முழுக்கவே இப்படிதான் இருந்துச்சு. செய்தியாளர் சந்திப்புனா எப்படிங்க இருக்கணும்? செய்தியாளர்கள் கேள்வி கேட்பார்கள், பதில் சொல்ல வேண்டும். தேர்தல் ஆணையர் என்ன பண்ணார் தெரியுமா? தேர்தல் ஆணையர், தலைமை தேர்தல் ஆணையரும் இன்ன பிற 2 தேர்தல் ஆணையர்களும் இருக்கிறார்கள். தேர்தல் ஆணையர்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க.
தேர்தல் ஆணையர் சொல்ற பதில், next next question, second row please. நீங்க கேளுப்பா தம்பி, நீங்க கேளுங்க. எந்த கேள்விக்கும் நேரடியான பதில் இல்ல. இதுக்கு எதுக்குப்பா பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாமே, எதுக்கு பிரஸ் மீட்? ஒரே ஒரு கிளிப்பிங் சாம்பிள் காட்டுறேன் பாக்கீங்களா? தேர்தல் ஆணையம் எப்படி சிக்கி இருக்குங்கிறதுக்கு ஒரே ஒரு சாம்பிள். தம்பி இந்த வீடியோ காட்டுங்க தம்பி,
Here, here, here.
Ah.
Prashant from Asianet News. As you know, after Rahul Gandhi's press conference, there are many issues coming up from different states, including states like Kerala. Will you initiate an inquiry into all these allegations which are coming from different states?
Next.
பாத்துட்டீங்களா? இதான் நடந்துகிட்டு இருக்கு, இதான் நடந்துகிட்டு இருக்கு இந்தியாவுல. தேர்தல் ஆணையம் எந்த கேள்விகளுக்கும் பதில் சொல்லவில்லை. இதை விட சூப்பரா உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், அதை விட ஆச்சரியமா ஒண்ணு சொல்லட்டுமா? பல வீட்டினுடைய இலக்கங்கள் நம்பர் 0ன்னு போட்டிருக்கீங்க. இவ்வளவு நாள் என்ன சொல்லி ஏமாத்துறானுங்க? டெக்னிக்கல் எரர்னா, டெக்னிக்கல் எரர், டெக்னிக்கல் எரர்லாம் இல்ல. தேர்தல் ஆணையம் அந்த பதில் சொல்லுது. ஏன்பா தேர்தல் ஆணையத்தால கொடுக்கப்பட்ட அடையாள அட்டையில வீட்டு இலக்கம் 0 அப்படின்னு போட்டிருக்க, 0ன்னு ஒரு நம்பர் இருக்குமான்னு செய்தியாளர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். தேர்தல் ஆணையர் ஆகப்பெரிய புத்திசாலியா ஒரு பதில் சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? பல பேருக்கு வீடே இல்லை, அவர்கள் எல்லாம் வீடற்றவர்கள், அவர்களுக்கு வீடு கிடையாது. ஏன் வீடு இல்லாத ஏழை இந்த நாட்டில் ஓட்டு போடக்கூடாதா? அவன்கிட்ட வேற எந்த ஆவணமும் கிடையாது, எனவே அவனுக்கு வீடே கிடையாது. அதனால நாங்க சும்மா காட்சிக்கும் 0ன்னு போட்டு வச்சுட்டோம். சரி, அப்பா பேர்ல S D E F G H O P Q R இப்படிலாம் போட்டு வச்சிருக்கீங்களே, அப்பாவும் கிடையாதா? யோசிச்சு பாருங்க. ஒரு வாக்காளனுக்கு வீடு இல்ல, ரைட்டு, அப்பா சரி. இப்ப தேர்தல் ஆணையர் ஒருவேளை இப்படி சொல்லுவார் போல இருக்கு, அவர்கள் எல்லாம் தந்தை யார் என்பதை அறியாமல் கூட இருக்கலாம். சமூகத்துல பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, பாதிக்கப்பட்ட பெண்கள். நான் வந்து கோபத்திலேயோ ஆபாசமாகவோ அல்லது அருவருப்பாகவோ குறை மதிப்பீடு செய்தோ பேசல, இயல்பா பேசுறேன். ஒரு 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 குழந்தையினுடைய ப்ராப்பரா திருமணமாகி பிறந்து இந்த குழந்தைக்கு அப்பா இவங்க அம்மா இவங்க அப்படிலாம் தெரியும். தாய் யார் தந்தை யார் இப்படி தெரியாத குழந்தைங்களா இருக்காங்க, ஆதரவற்ற குழந்தைகள் இருக்கிறார்கள். அப்படி நீங்க அப்பா பேர்ல FDH எல்லாம் போட்டீங்களே, அதெல்லாம் அந்த மாதிரியான குழந்தைகளா? அப்படிதான் போட்டு விட்டுருக்கீங்களா? இதுதான் தேர்தல் ஆணையத்துடைய பதிலா? இது தேர்தல் ஆணையம் சொல்ற பதிலா இது? சரி, நான் என்ன கேக்குறேன், எனக்கு ஒரு டவுட்டுப்பா. நீங்க என்ன சொல்றீங்க, வீடே இல்ல உங்களுக்கு, வீடு இல்லாதவர்கள் வாக்களிக்க கூடாதா அப்படின்னு தேர்தல் ஆணையம் எனக்கு கேக்குது. அதனால அவங்களுக்கு 0ன்னு போட்டு சும்மா சேர்த்து விட்டோன்னு. இதே தேர்தல் ஆணையம் தான் வீடு இருக்கிறவன், அப்பா இருக்கிறவன், அம்மா இருக்கிறவன், முறையா அத்துணை ஆவணங்களையும் வைத்திருப்பவன் தேர்தல் ஆணையத்தால் கொடுக்கப்பட்ட அடையாள அட்டையை வச்சிருக்கிறான், இந்திய அரசால கொடுக்கப்பட்ட ஆதார் கார்டை வச்சிருக்கிறான், இவ்வளத்தையும் கொண்டு போய் காட்டுறான். ஐயா நான் உயிரோட தாயா இருக்கேன் அப்படின்னு சொல்லி காட்டுறான். அதெல்லாம் கிடையாது, உன் ஓட்டு இங்க கிடையாது, உன் ஓட்டை நீக்கிட்டோங்கிறாங்க.
ஏன் ஏன் நீக்கிட்ட? இதையெல்லாம் ஆதாரமா எடுத்துக்க முடியாதுங்கிறான். நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு பக்கம் எல்லா ஆவணங்களையும் வைத்திருக்கக்கூடிய 65 லட்சம் பேரை ஓட்டிலேன்னு நீக்கிடுறான். இன்னொரு பக்கம் எந்த ஆவணமும் இல்லாதவர்களை சேர்த்து வச்சுட்டு ஏன்டா இவங்க எல்லாம் சேர்த்தேன்னு கேட்டா ஏன் அவங்க எல்லாம் ஓட்டு போடக்கூடாதா அப்படின்னு இந்த தேர்தல் ஆணையம் கேட்கிறது என்று சொன்னால் இதை விட கேவலம் என்ன உண்டு நாட்டில்? இதை விட கேவலம். இப்ப சிசிடிவி கேமராவுடைய காட்சியை கேட்கறாங்க. ஒரு ரிப்போர்ட்டர் கேட்கிறாரு, நீ சிசிடிவி கேமரா கொடுத்தா என்ன நெக்ஸ்ட் அப்படிங்கிறாரு. யாரு பதில் சொல்லல. திருப்பி திருப்பி செய்தியாளர்கள் கேட்கிறார்கள், ஏன் ஏன் நீ வாக்குப்பதிவு நடந்த இடத்தில் உள்ள சிசிடிவி காட்சிகளை கொடுப்பதில் உனக்கு என்ன சிக்கல்னு கேட்கிறாங்க. சூப்பரா ஒரு பதில் சொன்னாருங்க எலெக்ஷன் கமிஷனர். சொன்ன பதில கேட்டா நீங்க ஆடிடுவீங்க. எலெக்ஷன் கமிஷனர் என்ன சொன்னா தெரியுமா? என்னங்க விளையாடுறீங்களா? அங்க பெண்கள் எல்லாம் வந்து ஓட்டு போட்டிருப்பாங்களா இல்லையா? பெண்கள் வந்து வாக்கு செலுத்தி இருப்பார்களா இல்லையா? அவங்களுடைய சிசிடிவி காட்சிகள் எல்லாம் எப்படி கொடுக்க முடியும்? இது லேடிஸ் மேட்டருங்க, என்ன விளையாடுறீங்களா நீங்க? இது பெண்களினுடைய பிரைவசி, பெண்களினுடைய சுதந்திரத்தை பாதிக்கக்கூடியதாக அமையாதா அப்படின்னு. அடேங்கப்பா, பெண்களினுடைய கண்ணியத்தை காப்பதில் எப்படி பாருங்க, சூப்பர். மணிப்பூருங்கிற ஒரு மாநிலம் இந்தியாவில் தான் இருக்கிறது, அதையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம் நாங்க. இவர்கள் என்னமா பெண்களினுடைய கண்ணியத்தை ஒரு சிசிடிவி காட்சியை யார் ஓட்டு போடுறாங்க, யாரெல்லாம் வரிசையில் நிக்கிறாங்கிறத காட்டிட்டு அது எப்படிங்க, அது அவங்களுடைய பிரைவேட்டுங்க, பிரைவசியை எப்படிங்க காட்ட முடியும்? சரி, நியாயமான கேள்வி. அப்புறம் என்ன இதுக்கு சிசிடிவி கேமரா வச்ச? எங்க நான் என்ன கேக்குறேன், நீ சிசிடிவி கேமரா வைக்கிற, எங்க வீட்டு பெண்கள் அங்கே வந்து வாக்களிக்க வருகிறார்கள், தாய்மார்களும் சகோதரிகளும். எங்க தாய்மார்களிடம் எங்கள் சகோதரிகளிடம் எங்க கிட்ட எல்லாம் அனுமதி கேட்டு தானே வைக்கணும். ஏண்டா டேய் அப்படித்தானே கேட்க தோணுது. எனக்கு தெரியாம நீ என்னை படம் பிடிப்பியா சிசிடிவி வச்சு? அப்ப அது என்னுடைய பிரைவசியில தலையிடுவது இல்லையா? காட்டவே மாட்டேன், யாருக்கும் காட்ட மாட்டேன்னா அப்புறம் என்ன எதுக்குடா அதை வைக்கிற சொல்லு? என்ன அதை வைக்கிறதே எதுக்கு? இப்ப நாளைக்கு நான் என்ன கேக்குறேங்க, ஒரு வீட்டுல ஒரு வீட்லயோ இதுலயோ ஒரு சிசிடிவி வச்சிருக்கிறாங்க, திருடு போயிடுச்சுன்னு சொல்றாங்க. காவல்துறை என்ன செய்யும்? சிசிடிவி காட்சிகளை கேட்கும், கொடுங்க ஆராயணும். ஒரு பேங்க்ல ஒருத்தன் கொள்ளை அடிக்கிறாங்க, பேங்க்ல திடீர்னு போய் ஒருத்தன் கொள்ளை அடிக்கிறான். பேங்க்ல உள்ள சிசிடிவி காட்சிகளை போலீஸ் கேக்குது. பேங்க் மேனேஜர் சொல்றாரு, அதெல்லாம் தரமாட்டேன், எங்க பேங்க்ல லேடிஸ் ஸ்டாஃப் எல்லாம் வேலை பாக்குறாங்க, பெண் ஊழியர்கள் பணி செய்கிறார்கள். அன்னைக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெண்கள் வந்து பணம் போடுறதுக்கு வந்தாங்க, அதெல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்கும். அதனால நான் தரமாட்டேன்னு சொன்னா போலீஸ் ஓங்கி ஒரு அப்பா அது ஏன்டா அப்புறம் எதுக்கு ஏன்னா நாங்க எப்படி குற்றவாளியை கண்டுபிடிக்கிறது? இதெல்லாம் ஒரு பதிலுன்ட்டு தேர்தல் ஆணையம் சொல்லிட்டு தெரியுது. இதுல என்ன எனக்கு என்ன கோவம்னா, நீங்க இப்படி எடுத்துக்கங்களேன், நம்முடைய கருவிழியிலிருந்து நம்முடைய கைரேகையிலிருந்து அனைத்தையும் வாங்கிட்டு போயிட்டாங்க ஆதாருங்கிற பேர்ல. அது எங்களுடைய தனிப்பட்ட தகவல்களை திருடுவது இல்லையான்னு எவ்வளவு சத்தம் போட்டோம் கேட்கல. கொடுக்காதவன்லாம் ஒரிஜினல் இந்தியனே இல்லை, you are anti Indian தானுங்க.
அவ்வளத்தையும் வாங்கி கொண்டு போய் வித்துட்டானுவோம். டவுட் எல்லாருக்கும் அப்படித்தானே, கடுப்பா இருக்குல்ல. நீங்க ஒண்ணும் இல்லைங்க, நான் ஏற்கனவே சொன்னேன், நீங்க உங்க எல்லாருக்கும் தெரியும். நீங்க சும்மா லோக்கல்ல போங்க, ஒரு பெட்டி கடையில போங்க, ஒரு 20 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணணும், சிம் கார்டை மாத்தணும், புது சிம் கார்டு வாங்கணும்னு கேளுங்க. அவன் தூக்கி முன்னாடி ஒரு பெட்டியை வைக்கான், உங்க கை ரேகை அதை வைங்கிறான். கை ரேகையை வச்சீங்கன்னா உங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் பெட்டி கடைக்காரன் எடுத்துட்டு போயிடுறான். ஏன்னா அவ்வளவுத்தையும் எல்லாத்தையும் தான் அப்படி ஆக்கி விட்டீல. இப்போ வந்து சிசிடிவி காட்சிகளை கொடுப்பதுதான் இவர்களுக்கு பிரச்சனையா, அது பிரைவசி. இப்ப ராகுல் காந்தி கிளம்பி இருக்கிறார் பீகார்ல. கிளம்பி கூட்டம் அல்லு, மக்கள் சாறை சாறையாக வருகிறார்கள், பல்லாயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் திரண்டு நிற்கிறார்கள் பீகாரில். இப்பவும் சொல்றேன், இந்த வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. பீகாரில் ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி தோல்வியடைந்து இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால், வெற்றி பெற வைப்பார்கள் இவர்கள். என்ன நடக்கும் தெரியுமா? இவங்களுடைய வெற்றி பெற வைப்பார்கள்னா உள்ளபடியே இந்தியா அங்க பீகார்ல மட்டும் தில்லுமுள்ளு செய்யாம கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுக்கிடுவாங்க. வச்சுக்கிட்டு என்ன தெரியுமா கேட்பாங்க, பீகாரில் மட்டும் இப்பொழுது மட்டும் எப்படி வென்றார்கள், காங்கிரஸ் வெற்றி பெற்றது, காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றது, அப்போ ஒத்துக்கிறீங்களா, இப்ப மட்டும் தேர்தல் ஆணையம் சரியா நடந்துச்சுன்னு சொல்ல போறீங்களா என்று கேட்பதற்காக பீகாரில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றாலும் ஆச்சரியம் இல்லை. இந்த வீடியோ நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற அன்னைக்கு இந்த கேள்வி எல்லாரும் கேட்கறாங்களா இல்லையான்னு பாருங்க. இன்னைக்கு தேதி என்ன? இன்னைக்கு 18ஆம் தேதி, ஆகஸ்ட் 18ஆம் தேதி நான் இதை பேசுகிறேன். நீங்க பாருங்க, தேர்தல் முடிவுகள் வரும்போது ஒருவேளை இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் அன்னைக்கு அவ்வளவு பாஜக காரன் இதை சொல்லுவோம். அப்ப இந்த வீடியோ எடுத்து நீங்க யூஸ் பண்ணிக்கங்க. அவ்வளவு தூரம் தில்லுமுள்ளுகளை செய்து கொண்டிருக்கிறது. எனக்கு என்ன அதிர்ச்சின்னாங்க, நீங்க பாருங்களேன், எப்படிங்க ஒருத்தர் வந்து வெற்றி பெற்றதை நீங்க வந்து இதேதான் யாருக்கு வழக்கு, யார் வழக்குக்கு நடந்துச்சு? அப்பாவு ஐயா வழக்குக்கு நடந்துச்சு. சபாநாயகர் அப்பாவு இதே மாதிரிதான், அவர் 48 ஓட்டம் என்னமோ அவர் சொன்னாரு. எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பாரு அவர் சொல்லுங்க. எப்பா நான் தானப்பா ஜெயிச்சேன்னு அவர் சொல்றாரு. 48 ஓட்டம் சம்திங்ல இல்லைன்னாங்க. அவர் குண்டு கட்டா தூக்கி வெளியில போட்டாங்க. இப்ப அவர் நீதிமன்றத்துல போய் போராடி பார்த்தாரு. இந்த உயர் நீதிமன்றத்துல தீர்ப்பு வந்து அதை கவர்ல கொடுத்துட்டாங்க. அந்த கவர் இப்ப எங்க இருக்கு? உச்ச நீதிமன்றத்துல இருக்கு. அந்த கவரை பிரிச்சு உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சுன்னா உண்மை என்னன்னு வந்துடும். அவசர அவசரமா போய் அஇஅதிமுகவின் சார்பில் போட்டியிட்டவர் போய் ஸ்டே வாங்கி வச்சிருக்கிறார். எப்படி பாருங்க இவங்க. இப்ப அன்னைக்கு இதேதான் வேல்துறை எம்எல்ஏ வெற்றி பெற்றது செல்லாதுன்னு அறிவிச்சாங்க. அப்ப அவர் அது செல்லாதுன்னு அறிவிக்கும் போது அடுத்த தேர்தலே வந்துருச்சு. அடுத்த தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது சேரன்மகாதேவி தொகுதி, அப்ப 5 வருஷம் எம்எல்ஏவா இருந்துட்டு போயிட்டாரு. தேர்தல் அதிகாரி என்ன செஞ்சாரு? வேக வேகமா அடிச்சு திருத்தினாரு. நல்ல ஓட்டுகளை ஆம் ஆத்மி போன ஓட்ட செல்லாத ஓட்டா மாத்தினாரு.
சிசிடிவி கேமரால கையும் களவுமாக அன்றைக்கு மாட்டிக்கொண்டார். அன்னைக்கு அங்க சிசிடிவி கேமராவை இதே மாதிரி தேர்தல் ஆணையம் சிசிடிவி எல்லாம் நாங்க கொடுக்க மாட்டோம், அது அவருடைய பிரைவசின்னு சொல்லியிருந்தா நீங்க மாட்டிருப்பீங்க. அப்ப ஏன் நீ சிசிடிவி கேமராவை கொடுக்க மாட்டேங்கிறேன்னா, ஏன் தேர்தல் ஆணையமும் பாஜகவும் சிசிடிவி ஆதாரங்களை தர மறுக்கிறது என்றால், பஞ்சாப்ல அந்த மாநகராட்சி மேயரை தேர்ந்தெடுக்கும் தேர்தலில் இதே மாதிரி தில்லுமுள்ளு பண்ணாங்க அந்த பாஜக ஆதரவாளர் தேர்தல் அதிகாரி, அது சிசிடிவில மாட்டிக்கிச்சு. இப்ப இதே மாதிரி சிசிடிவி காட்சிகளை கொடுத்தா நீங்க மாட்டி தெருவுலதான் வந்து நிப்பீங்க, சந்தி சிரிக்கும், காரி துப்பும் உலக நாடுகள் உங்களை பார்த்து. அதுக்கு அஞ்சி நடுங்கி இந்த தேர்தல் ஆணையமும் இந்த பாஜக அரசும் சிசிடிவி காட்சிகளை தர மறுக்கிறது என்பதுதான் பட்டவர்த்தனமான உண்மை. இதை நாம் உலகறிய உறக்க சொல்ல வேண்டும், அனைவருக்கும் இதை எடுத்துச் செல்ல வேண்டும். தேர்தல் ஆணையத்தின் தில்லு முள்ளுகளை ஒன்று சேர்ந்து முறியடிக்க வேண்டும். இது மற்றும் ஒரு சுதந்திர போர், மறந்துவிடக் கூடாது. நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த சுதந்திர போரில் பங்கேற்க வேண்டும். நம்முடைய வாக்கு நம்முடைய உரிமை. வாக்கு திருடர்களை நாம் இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்ற உறுதிமொழியை ஏற்போம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து வாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.